வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று ஏற்பாடு செய்துள்ளது. நாட்டில் மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு தமிழகத்தில் உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சில பகுதிகளில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புனேயில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் கிராண்ட் பிரிக்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். காஷ்மீரில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு கூட்டம் புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இல்லத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. அப்போது சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வது, அட்டாரி எல்லைப் பகுதியை மூடுவது உள்ளிட்ட முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி, சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் இந்தியாவில் பயணம் மேற்கொள்வதற்கு பாகிஸ்தானியர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறினார். தற்போது வழங்கப்பட்டுள்ள இந்த விசாக்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாகவும், இந்த விசாக்கள் மூலம் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுதில்லியில் பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள அந்நாட்டு ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்கள் ஒரு வாரத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர் கூறினார். அதேபோல் இஸ்லாமாபாத்தில் இந்திய தூதரகத்தில் உள்ள ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆலோசகர்களை திரும்பப் பெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். முப்படை ஆலோசகர்களின் ஐந்து துணைப் பணியாளர்களை திரும்பப் பெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். தூதரகத்தில் உள்ள அதிகாரிகளின் எண்ணிக்கை ஐம்பத்தைந்திலிருந்து முப்பதாக குறைக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் வெற்றிகரமாக தேர்தல் நடத்தப்பட்ட நிலையிலும் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு வரும் நிலையிலும் இத்தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்தாக்குதலுக்கு இந்த அமைச்சரவைக் குழு கூட்டத்தில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டதாகவும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக பல்வேறு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளதற்கும் அமைச்சரவைக் குழு வரவேற்பு தெரிவித்துள்ளதாக வெளியுறவுச் செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி குறிப்பிட்டார். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று அழைப்பு விடுத்துள்ளது. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா, பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஆகியோர் தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று மாலை ஆறு மணிக்கு இக்கூட்டம் நடைபெறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்போது தீவிரவாத தாக்குதல் குறித்தும் அதற்கு எதிராக அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகளிடம் அமைச்சர்கள் எடுத்துரைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டில் மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு தமிழகத்தில் உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தேசிய முதியோர் நல மருத்துவமனையில் ஏழு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான டெஸ்லா எம்ஆர்ஐ கருவி சேவையை அவர் தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அம்மருத்துவமனையில் பயிற்சி பெற வருகை தந்துள்ள பதினேழு மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு மருத்துவர்களுக்கு பயிற்சி கையேட்டினையும் அவர் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெளிமாநிலங்களைச் சேர்ந்த மருத்துவர்கள் பயிற்சி பெற முதியோர் நல மருத்துவமனைக்கு வருகை தந்திருப்பது தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பிற்கு சிறந்த சான்றாகும் என்று குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
திருக்குறளை படித்து அதன்படி நடந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். சென்னை கிண்டி நெடுஞ்சாலை ஆராய்ச்சி பயிற்சி நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையை அவர் திறந்து வைத்தார். புதிதாக நியமிக்கப்பட்ட உதவி பொறியாளர்கள் மற்றும் நேரடி உதவியாளர்களின் புதுமுக பயிற்சி வகுப்பையும் அவர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர், தனிமனித வாழ்வியல் குறித்து ஒருவர் பேச வேண்டுமென்றால் திருக்குறளை பற்றித்தான் பேச முடியும் என்றும் வாழ்வின் இலக்கணம் திருக்குறளில் இடம்பெற்றுள்ளதாகவும் கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் முக்கூர்த்தி தேசிய பூங்கா மற்றும் கூடலூர் வனக்கோட்டத்தில் வரையாடுகள் கணக்கெடுப்பு பணி இன்று தொடங்குகிறது. இக்கணக்கெடுக்கும் பணி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குருத்து தேசிய பூங்கா மற்றும் கூடலூர் வனக்கோட்டத்தில் ஒருங்கிணைந்த வரையாடுகள் கணக்கெடுப்பு இன்று துவங்குகிறது. வனப்பணியாளர்கள், நீலகிரி வரையாடு திட்ட மூத்த ஆராய்ச்சியாளர்கள், முதுமலை புலிகள் காப்பக வன சிறப்பு இலக்குப்படை பணியாளர்கள் அடங்கிய குழுக்கள் இந்த கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். இரட்டை பார்வையாளர்கள் முறையில் தேர்வு செய்துள்ள பத்து பிளாக்குகளில் மொத்தம் பதினாறு குழுக்களாக சென்று வரையாடு வாழ்விடங்களான மலைமுகடுகள், புல்வெளி மலைகள் மற்றும் நீர்நிலைகளில் வரையாடுகள் கணக்கெடுக்கப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு நடைபெறுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்று இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் அம்மையம் கூறியுள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். துருக்கி தலைநகர் இஸ்தான்புலில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தின் போது உயிர் பிழைக்க கட்டிடங்களிலிருந்து குதித்த நூற்று ஐம்பத்தோரு பேர் காயமடைந்தனர். எரிசக்தி, எண்ணெய், எரிவாயு துறைகளுடன் தொடர்புடைய ஈரான் நாட்டைச் சேர்ந்த பல்வேறு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளதற்கு ஈரான் அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேசிய பஞ்சாயத் ராஜ் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தில்லியில் காற்று மாசை தடுக்கும் வகையில் காலாவதியான வாகனங்களுக்கு ஜூலை மாதம் முதல் எரிபொருள் வழங்கப்பட மாட்டாது என்று காற்று தர மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது. உலக புத்தக தினத்தையொட்டி மன்னார்குடி தமிழ்ச்சங்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் தமிழ் பாடத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் அனுமதியின்றி வீடுகளில் பதுக்கி வைத்திருந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பட்டாசுகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் உரிய ஆவணங்களின்றி தங்கியிருந்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஏழு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று காலை விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறவுள்ளது. கரூர் அருகே பெரிய ஆண்டாங்கோவில் தடுப்பணை பகுதியில் அமராவதி ஆற்றில் குளிக்கச் சென்ற சிறுவர்கள் இரண்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச மகளிர் கிராண்ட் பிரிக்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி பட்டம் வென்றார். புனேயில் நடைபெற்ற இப்போட்டியில் ஒன்பது சுற்றுகளின் முடிவில் ஏழு புள்ளிகளை அவர் பெற்றார். ஒன்பதாவது சுற்றில் அவர் பல்கேரியாவின் நர்க்யூல் சலீமோவாவை வென்றார். சீனாவின் ஜூ ஜின்னர் தமது ஒன்பதாவது சுற்றில் ரஷ்யாவின் பாலினா ஸ்வாலோவாவை வென்று ஏழு புள்ளிகள் பெற்றார். எனினும் கொனேரு ஹம்பி ஒன்பது சுற்றுகளில் ஒரு சுற்றில் கூட தோல்வியடையாததாலும் சீனாவின் ஜூ ஜின்னர் ஒரு சுற்றில் தோல்வியடைந்ததாலும் டைபிரேக்கர் முறையில் கொனேரு ஹம்பி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மற்றொரு இந்திய வீராங்கனை திவ்யா தேஷ்முக் ஒன்பது சுற்றுகளில் ஐந்தரை புள்ளிகள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்தார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி மூன்று ரன் எடுத்தது. நூற்று நாற்பத்தி நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஆறு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது.
ஃபெடரேஷன் கோப்பைக்கான தேசிய தடகள சாம்பியன் போட்டியில் கர்நாடகாவின் யஷஸ் பலாக்ஷா தங்கப்பதக்கம் வென்றார். கொச்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் நானூறு மீட்டர் தடை ஓட்டப் பிரிவில் பந்தய தூரத்தை நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று இரண்டு வினாடிகளில் கடந்து அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். காஷ்மீரில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு இன்று ஏற்பாடு செய்துள்ளது. நாட்டில் மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு தமிழகத்தில் உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்று அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புனேயில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் கிராண்ட் பிரிக்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.